தினம் ஒரு கேள்வி ஆடு மாடு போன்றவற்றின் முக்கிய தீவனத்தையும் முகத்தின் முக்கிய உறுப்பையும் இணைத்து வரும் வார்த்தையின் அர்த்தம் ஒரு விலங்கினத்தின் வகையை குறிக்கும் அது என்ன பெயர் அது எதன் இனத்தில் ஒன்று உங்கள் விடைகளை இன்று இரவுக்குள் ஒன்பது நான்கு எட்டு எட்டு மூன்று ஒன்பது மூன்று ஐந்து ஐந்து இரண்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பவும் முந்தைய கேள்விக்கான விடை பூசனம் பூத்திருந்தது எது கிபியோனின் குடிகளுடைய அப்பம்